பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். புதிய பாடங்கள் பேஜ் நம்பர் 34 ஹதீஸ் மனனம். புதிய ஹதீஸ் நம்ம இன்ஷா அல்லாஹ் மனனம் செய்ய போகிறோம். ஹதீஸ் நம்பர் 21. இறையியல். இறையியல் என்றால் என்னம்மா படிச்சிருக்கோம்? அல்லாஹுவுக்கு வணங்கக்கூடிய வணக்கங்கள் எல்லாமே இறையியல். தொழுகை, குர்ஆன் ஓதுவது, இந்த மாதிரியான மஜ்லிஸ்கள், கல்வியில கலந்து கொள்வது இறையியலை குறித்தது. சரி, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் அதாஅனி தஹலல் ஜன்னா. மன் அதாஅனி தஹலல் ஜன்னா. யார் என்னை பின்பற்றுகிறாரோ, மன் யார், அதாஅனி நீ என்றால் என்னை, அதாஅ பின்பற்றுகிறாரோ, மன் அதாஅனி யார், அதாஅ பின்பற்றுகிறாரோ, நீ என்னை, தஹல புகுவார் நுழைவார், அல் ஜன்னா சொர்க்கத்தில். ஈஸியா படிச்சிடலாம். மன் அதாஅனி தஹலல் ஜன்னா, யார் என்னை பின்பற்றுகிறாரோ அவர் சொர்க்கத்தில் நுழைவார், சொர்க்கத்தில் புகுவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், அழகான ஹதீஸ். சிம்பிளா ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சிறப்புகள்ல ஆக சிறந்த சிறப்பு என்ன அப்படின்னா, ரத்தின சுருக்கமாக சொல்லுவாங்க. ரொம்ப அவங்களுடைய வார்த்தை ரொம்ப சுருக்கமா இருக்கும், அதனால அதனுடைய பொருட்கள் அவ்வளவு விரிவா இருக்கும். இதுல பாத்தீங்களா, என்னை பின்பற்றுங்க சொர்க்கம் நீங்க நுழைவீங்க, அவ்வளவுதான், சிம்பிளா சொல்லிட்டாங்க. ஆனா குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? சுப்ஹானல்லாஹ், நபியை நீங்க சொல்லுங்க, அல்லாஹ் உங்களை நேசிக்க வேண்டும் என்றால், யுஹிப்புனி, அல்லாஹ் உங்களை நேசிக்க வேண்டும் என்றால் என்னை நீங்கள் என்ன செய்யுங்க, பின்பற்றுங்கள். நபியை பார்த்து சொல்ல சொல்றான் அல்லாஹ், என்னை நீங்கள் பின்பற்றுங்கள், பின்பற்றினால் யுஹிப்புக்குமுல்லாஹு வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா அழகான வசனத்துல நமக்கு சொல்லிக் கொடுப்பா. அப்ப அல்லாஹுடைய தூதருடைய நேசம் நமக்கு கிடைச்சிருச்சு, அல்லாஹுடைய தூதருடைய பின்பற்றுதல் நமக்கு இன்ஷா அல்லாஹ் பின்பற்றணும் அப்படின்னா கண்டிப்பா அல்லாஹுடைய நேசமும் கிடைக்கும், சொர்க்கமும் இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து சஹாபாக்கள் வந்து அவ்வளவு அடி முதல் நுனி வரை என்ன செய்யறாங்க, பின்பற்றுதாங்க. உதாரணமா சொல்வோமே, சிம்பிளா நமக்கு தெரிஞ்சது, ஒரு கருப்பு கல்லை ரசூல்லா முத்தமிட்டதுனால உமர் அலி என்ன செஞ்சாங்க, முத்தமிட்டாங்க. ரசூல்லாவை பார்த்து என்னை நீங்க எப்படி தொலை கண்டீர்களோ அதே போல நீங்க தொழுங்கள்னு சொன்னதுனால இன்று வரைக்கும் இனி இன்னும் இதனுடைய உம்மத்துகள் என்ன செய்யும், ரசூலுடைய வழிமுறைப்படி தான் தொழுகும். சுபஹானல்லாஹ். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படியெல்லாம் உது செஞ்சாங்க, எப்படியெல்லாம் தூங்குனாங்க, எப்படியெல்லாம் சாப்பிட்டாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களாம் பார்த்தீங்கன்னா சுரக்காயை தேடி தேடி எடுத்து சாப்பிடுவாங்களாம். ஏன் ரசூல்லாவுக்கு கறி சுரக்காய் ரொம்ப பிடிக்கும். அதே போல சப்பைக்கறி, என்னது இது சப்பக்கறி தானே சொல்லுவாங்க, முன் சப்பை கறி.
முன் சப்பை, ஆட்டுடைய முன் சப்பை கறி வந்து ரசூலுல்லாவுக்கு என்ன செய்யும்? ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி ரசூலுல்லாவுடைய ஒவ்வொரு அங்க அடையாளங்களையும் சஹாபாக்கள் நேசிச்சிருக்காங்க, அதை வந்து உள்வாங்கி நடைமுறைப்படுத்தியிருக்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அந்த அளவுக்கு சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம ஒவ்வொரு சுன்னத்துகளையும் படிக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ரெண்டாவது ஹதீஸ், இதை ஒரு காட்ட வாசிச்சிருங்க பார்த்துருவோம். மன் அதாஅனி தஹலல் ஜன்னா. மறுபடியும் வாசிங்க. மன் அதாஅனி தஹலல் ஜன்னா. யார் என்னை பின்பற்றுகிறாரோ அவர் சொர்க்கம் சுவனம் புகுவார். சரிங்களா? மண் என்றால் யாரும் என்னது? யார். அத்வாஅ பின்பற்றுகிறாரோ, நீ, தஹல புகுவார் நுழைவார், ஜன்னா அவ்வளவுதான். சரிங்களா? ஓகே, ஹைர். எதுகுலு நுழைகிறார், அது வந்து எதிர்காலம், இது நிகழ்காலம். சரியா? ரைட். அதுக்கப்புறம் அத்தாலு, ஹதீஸ் நம்பர் 22, வணக்கவியல். அத்தாலு, ரைட்டா? அத்தாலு அலல் ஹைரி கஃபாயிலிஹி. அலல் ஹைரி கஃபாயிலிஹி, கஃபாயிலிஹி படிக்கக்கூடாது, நான் எப்படின்னு நான் சொல்லி தரேன் இன்ஷா அல்லாஹ். அத்தாலு அலல் ஹைரி கஃபாயிலிஹி என்ன அர்த்தம்? நன்மையை காண்பித்து தருபவருக்கும் அதை செய்பவருக்கு. சரி, அப்ப நன்மையை காண்பித்து தருபவருக்கும் அதை செய்பவருக்கும் கிடைக்கும் நன்மையை போல் கிடைக்கும் அப்படிங்கறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. அத்தாலு என்றால் காண்பித்து தருபவர், அறிமுகப்படுத்துபவர் அப்படின்னு அர்த்தம். அத்தால் அப்படின்னா அறிமுகப்படுத்துபவர், காண்பித்து தருபவர். எதை? அலா என்றால் மீது, இந்த இடத்துல எதுக்கு தோதுவோ வச்சுக்கிறலாம். அலல் ஹைரி நன்மையை, ஹைர் என்றால் நன்மையை, நன்மையை காண்பித்து தருபவர். க போன்று, க என்றால் போன்று, ஃபாயில் என்றால் செய்பவர். இது வந்து 3 வேர்டு இருக்கு இதுக்குள்ள. க என்றால் ஃபா, க ஒரு வேர்டு, ஃபாயில் என்பது ஒரு வேர்டு, he என்பது ஒரு வேர்டு. க ஃபாயிலிஹி, க என்றால் போன்று, ஃபாயில் என்றால் செய்பவருக்கும், ஹி அதை, அந்த எதை, அந்த நன்மையை, ஹி என்றால் அதை, இப்ப அதை செய்பவருக்கு கிடைக்கும் நன்மையை போல் என்ன செய்யும், கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. சரிங்களா? அத்தாலு மீது இந்த இடத்துல வந்து ஒரு தோதுவா இது பண்ண முடியும். ஒரு சில சென்டென்ஸ் இணைப்பு வேர்டு நன்மையை எய்ங்கிறது கூட போட்டுக்கலாம். நன்மையை, அத்தாலு நன்மையை காண்பித்து தருபவர், நன்மையை காண்பித்து தருபவர். அலல் ஹைரி சரிங்கம்மா, இரு ஒரு நிமிஷம் மறுபடியும் சொல்றேன். அத்தாலு காண்பித்து தருபவர், அலல் ஹைரி நன்மையை காண்பித்து தருபவர், க போன்று, ஃபாயிலி செய்பவரை போன்று, ஹி அதனை செய்பவரை போன்ற நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நன்மைக்கு ஒரே வார்த்தை ஹைரை மட்டும் கொடுத்துருக்காங்க. ஆனா தமிழ்ல ரெண்டு நன்மையை கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்துக்கும் சேர்ந்தது ஒரே ஒரு ஹைரு மட்டும், அந்த வார்த்தைக்கு எல்லாமே அடங்கிடும். சரிங்களா? சரி, அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, இதை ஈஸியா நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்ம ஏதாவது ஒரு நன்மையான செயல்கள் செய்யும் பொழுது போன்றே மற்றவங்களுக்கு என்ன செய்யும், அந்த நன்மை கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு பேர் தான் சதகத்துல் ஜாரியாவான நன்மை. எந்த நன்மையை செஞ்சாலும், ஒரு நாள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஒரு ஏழை சஹாபி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூட்டத்துல வந்து கேட்கறாங்க, எனக்கு ஆடை இல்லை அப்படின்னு சொன்ன உடனே ஒரு சஹாபி என்ன செய்யறாங்க, உடனே வீட்டுக்கு போய் ஆடை எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே தான் அந்த நன்மையை பார்த்துட்டு மற்ற சஹாபாக்கள் லேட்டா தான் போறாங்க. நன்மையை பார்த்துட்டு என்ன செய்யறாங்க, அந்த ஆடை அவங்களுக்கு இருந்த ஆடைகளை எடுத்துட்டு வந்து அந்த ஏழை சஹாபிக்கு கொடுக்குறாங்க. ரசூல்லா என்ன சொன்னாங்க தெரியுமா? முதல்ல ஆடை கொடுத்தாங்க இல்லையா, அவரை பார்த்து சொல்லுவாங்க, தோழரே, உங்களுடைய நன்மை, நீங்க காட்டி தந்த நன்மை எவ்வளவு பரக்கத்தா மற்றவங்களுக்கு போயிருக்கு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அப்ப என்ன அர்த்தம்னா, மற்றவங்க எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்கல்ல, அந்த நன்மை ஃபுல்லா முதல்ல யாரு கொடுத்தாங்களோ அந்த சஹாபிக்கு என்ன செய்யுமா, வந்து சேரும் அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனால தான் நன்மையை முந்திக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறத அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுது. நன்மை செய்வதில் என்ன செய்யணுமா, முந்திக் கொள்ளுங்க. சாபிகூனல் ஹைராத் அப்படிங்கிறத சொல்லுவான். நன்மை செய்வதில் முந்திக் கொள்ளுங்கள்ங்கிறத சொல்லுவான். அதனால இன்ஷா அல்லாஹ் நன்மையான விஷயத்தை எது நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமோ அதை உடனடியாக மற்றவங்களுக்கும் என்ன செய்யணும், சொல்லும் பொழுது அந்த நன்மை செய்த நன்மை நமக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். சரி, ஓகே, முடிச்சிருவோமா? சரி, ஓகே, போதும். சதகல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.